ஓம் சரவண பவ நம. சகலமும் பெற்று நலமுடன் வாழ்வோம். 29.8.2025 இன்றைய rasi palan. மேஷம், சந்திராஷ்டமம் இன்று. எனவே ராஜராஜேஸ்வரி வழிபட தடுமாற்றங்களை தவிர்த்து நலமுடன் வாழலாம். ரிஷபம், சங்கடம் தீர்ந்து நன்மை பெற சிவசுப்பிரமணியர் வழிபாடு இன்று மேன்மையான வாழ்வை தரும். மிதுனம், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு குடும்ப மேன்மை மற்றும் தன விருத்திக்கு வழிவகுக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையும். கடகம், ஸ்ரீ சத்யாம்பிகை வழிபாடு செய்ய புத்துணர்ச்சி பெற்று கவலைகள் நீங்கி நலமுடன் இன்று வாழலாம். சிம்மம், சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய பகை நீங்கி முயற்சிகள் வெற்றி பெற்று இன்று நன்மையுடன் வாழலாம். கன்னி, ஸ்ரீ ராமர் லட்சுமணனை வணங்க ஆதாயம் மற்றும் சகோதரர் மேன்மை கைகூடி முயற்சிகள் வெற்றி பெற்று நலமுடன் வாழலாம். துலாம், சரஸ்வதி தேவியை வழிபட தனது வாக்கும் செய்தொழில் விருத்தியும் மேன்மை பெற்று இன்று நலமுடன் வாழலாம். விருச்சிகம், சூரிய பகவான் வழிபாடு தந்தையுடன் நல்ல உறவும் புண்ணிய நதியில் நீராடுதல் தர்மகாரியம் செய்தல் என்று சகல மேன்மையான பலன்களை செய்யலாம். தனுசு, மங்கள நாயகியை வழிபட தேவையற்ற கலகம், தடை, கவலை மற்றும் பொருள் விரயம் அகலும். இன்று நலமாக வாழலாம். மகரம், கண்ணன் ராதை வழிபாடு செய்ய கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். கூட்டு தொழில் முயற்சி மேன்மை தரும். கும்பம், நரசிம்மர் வழிபாடு செய்ய தொழில் தடை, காரிய தடை மற்றும் அசுப கர்ம செயல்கள் தவிர்த்து நலமுடன் வாழலாம். மீனம், பிரகஸ்பதி வழிபாடு தனவிருத்திக்கும் குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படும். நலமுடன் இன்று வாழலாம். வாழ்க வளமுடன். மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.